அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முருகனுடைய வழிபாட்டில் வள்ளி தெய்வானையோடு இருக்கின்ற அந்த முருகப்பெருமானை வைத்து என்ன செய்யலாம்? வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமானுக்கு நாம் எந்த கிரகத்துடைய தோஷத்தை போக்கலாம்? எந்த கிரகத்துடைய தோஷம் போக்க? செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே என்ன பிரச்சனை வரும்? செவ்வாய் சாபம் பெற்றவர்களுக்கும் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்திற்கும், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் கார்த்திகை, அதற்கடுத்து பூரம், மூலம், ரேவதி, இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை ரெண்டு தான். தொழில் பிளஸ் திருமணம், தொழில் பிளஸ் திருமணம். இதுல தான் இவங்க கஷ்டம் இருக்கும். ஒன்று, தொழில் நல்லா இருந்துச்சுன்னா ஏழாம் பாவத்தால பிரச்சனை, மங்களக்காரி பிரச்சனைக்குரியவள் ஆயிடுவான், அல்லது மங்களக்காரன் பிரச்சனைக்குரியவன் ஆயிடுவான். சரி, குடும்பம் நல்லா இருக்கு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, இந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுக்கு இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஆனால் தொழில் விருத்தி இல்லை. இந்த ரெண்டுல ஒண்ணு அனுபவிக்கிறதுக்கு தான் இவங்க பிறந்தவங்க. இந்த ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா அனுபவிப்பாங்க. அப்ப இவர்கள் என்ன செய்யணும்? ரொம்ப சாட்டான சூட்சுமம் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த தொழில் நன்றாக இருக்கிறது, குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லை. இது கண்ணு முன்னாலே இருக்குது. ஓகே, அப்ப இது எல்லா மனிதருக்குமே செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் உங்களுடைய நாலு குடையவன் போய் உட்கார்ந்துட்டான்னு வைங்க, அல்லது அவிட்டம் சித்திரை மிருகசீரிடத்தில் போய் உங்களுடைய நாலு குடையவனோ அல்லது ஏழு குடையவனோ உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னால், உங்க லக்கணம் புள்ளியே உட்கார்ந்துட்டதுன்னா நீங்கள் தொழில் அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு போராளி, கண்டிப்பா போராளி.
அப்ப இப்படித்தான் இது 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 ஸ்ட்ரெச்சிங்கு எல்லாமே ஜோதிடத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சிங் வந்து விழுந்துரும். அப்ப எதற்கு எதற்கு நாம் படைக்கப்பட்டோம் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். எதுல கஷ்டப்படுறோம், அதுல இருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வழி என்ன? நோய்க்கு வந்து எவ்வளவு பெரிய நோய்க்கும் வந்து தீர்ப்பதற்கு மருந்து இருக்கிறது. ஆனால் பொறுமையாக இருந்தால் கண்டுபிடித்து வெற்றி பெற முடியும். அது வரைக்கும் பொறுமை வேணும். ஊழ்வினை அறிவை கெடுக்கும். ஊழ்வினை என்பது அறிவை கண்டிப்பாக கெடுக்கும். அறிவாளியாக இருந்தால் அறிவை கெடுத்துரும். ஆனால் பொறுமையாக இருந்து சாதனை பண்ண வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்க ஜெயிப்பீங்க. அப்ப இந்த முருகன் வழிபாடு, வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகன் வழிபாடை யார் யார் பண்ணினால் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை தீரும் அப்படின்னா, தொழிலு, குடும்ப பிரச்சனை. அப்ப வள்ளி தெய்வானையோடு இருக்கும் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒன்று காலையில அல்லது சாயந்தரம் எந்த நேரத்துல வந்து என்ன சொன்னான்னா விளக்கு போடணும்னா காலையில 6 to 7, இல்லைன்னா மாலை 6 to 7. Valli தெய்வானையோடு இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு ஒரு செவரளி மாலை ஆரம் சின்ன சரங்கணக்கா போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு 2 நெய் தீபம் போட்டு, 2 நெய் தீபம் போட்டு சின்ன நிவேதானம். நிவேதானம் என்று சொல்லக்கூடியது செவ்வாழை பழம் வைக்கலாம். செவ்வாழை பழம் வச்சு ஒண்ணுமே சரவணம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விளக்கு பொருத்தி விட்டு வடக்க பார்த்து உட்கார்ந்து ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறையோ 1008 முறையோ எந்த ஒரு மனிதன் சொல்லி வழிபாடு பண்ணுகிறானோ அவனுடைய தொழிலில் இருக்கின்ற பிரச்சனை முடிவரைக்கு வரும். தொழிலில் இருக்கின்ற பிரச்சனை முடிவுக்கு வரும். குடும்பத்தில் இருக்கிற கருத்து மோதல் என்று சொல்லக்கூடிய ஃபைட்டிங், இந்த நட்சத்திரத்துக்கு வந்து வேற வேலையெல்லாம் கிடையாது, ஃபைட்டிங் தான். ஃபைட்டிங் ஆகி என்ன சொல்றான்னா கையில வந்து கத்தி கபடா தூக்குற அளவுக்கு கரண்டி இந்த மாதிரி எல்லாம் தூக்கி வந்து அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து கொண்டு வந்து விடும். எது? செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். அதற்கடுத்து சித்திரை, மிருகசீரிடம், அவிட்டம். இது கண்டிப்பாக வந்து இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து வாழ்க்கை துணை கண்டிப்பாக இவர்களுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. நல்லா பாருங்க, வாழ்க்கை துணை இவர்களுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி இருக்காது.
அதே சமயத்தில் இவர்களுடைய தொழிலும் இவர்களுடைய இயல்பு நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. இது நீ வாங்கி வந்த கர்மா. சித்திரை அவிட்ட மிருகசீரிடத்துல போய் பிறந்தவங்க பாருங்க, உங்களுடைய தொழில் வந்து உங்களுடைய அப்படி எடுத்து காலரை தூக்கி விட்டு பேசுற அளவுக்கு வந்து என்ன சொன்னா உங்க தொழிலில் இருக்காது. அதற்கு மேல வந்து என்ன சொன்னா தொழில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா சட்டையை காலரை தூக்கி விட்டு என்ன சொல்றான்னா வந்து குடும்பத்தை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு அந்த தகுதி இல்லை என்று சொல்லி உங்களை அனுப்புனவன் தான். நீங்க பிறத்த பிறப்போடைய லட்சணம் இதுதான். அப்ப இப்படித்தான் இருக்குமானா இப்படித்தான் இருக்குது, யாராலையும் நீங்க மாத்திக்கிடலாம் முடியாது. அப்ப அதுக்கு மாத்துறதுக்கு அவன் என்ன சொல்லிட்டான், யாரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான்னா கடவுளை பிடி, எம்பெருமான் முருகப்பெருமானை பிடி, முருகன் கோயிலுக்கு போ, முருகன் கோயிலுக்கு போ, முருகன் கோயிலுக்கு போய் வள்ளி தெய்வ யானையோடு இருக்கின்ற முருகப்பெருமானை வழிபாடு பண்ணு. அப்படி உனக்கு கோயிலுக்கு போக முடியலையா, அவருடைய வள்ளி தெய்வானோடு நல்ல சம்பதி சகிதமாக இருக்கின்ற படத்தை வைத்து செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 சாயந்தரம் 6 to 7 ஒரு மல்லி இந்த சரத்தை போட்டு செவரளி சரத்தை போட்டு 2 நெய் தீபம் போட்டு 2 நெய் தீபத்தை ஏற்றி ஒரு செவ்வாழை பழத்தை வச்சு வடக்க பார்த்து உட்கார்ந்து ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 அல்லது 1008 தடவை சொல்லி அந்த செவ்வாழை பழத்தை வந்து என்ன செய்யணும், பூஜையெல்லாம் முடிச்ச பிறகு கணவன் மனைவி ரெண்டாக வெட்டி ஆளுக்கு வருவாதி சாப்பிடணும். கணவன் மனைவி மட்டும்தான் சாப்பிடணும். அப்ப அந்த கணவன் மனைவி மட்டும்தான் சாப்பிடணும். ஏன் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னா, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா கணவன் மனைவி தான் பேர்வாதி வெட்டு. கணவன் பூஜை பண்ணானா மனைவிக்கு பேர்வாதி வெட்டி கொடுக்கணும், மனைவி பூஜை பண்ணானா கணவனுக்கு வெட்டி கொடுக்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொன்னான்னா, அந்த பழத்தை சாப்பிடும் போது லேசாக தேன் தடவி சாப்பிடுங்கள். அந்த பழத்தை ரெண்டாக வெட்டி உரிச்சிருவீங்களே, உரிச்ச பிறகு என்ன சார் தேனை வந்து என்ன சொன்னான்னா அந்த பழத்துலையும் தடவி இந்த பழத்துலையும் தடவி நல்லா இல்லைன்னா ஃபுல்லாக தடவிட்டு அதற்கு பிறகு என்ன சொல்றான்னா அதை ரெண்டா பிச்சு வந்து கணவன் மனைவி கொடுக்கலாம். மனைவி கணவன் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும், நல்லா ஓடும். பிளஸ் கணவன் மனைவியோடைய அந்யோன்யம் சூப்பராக இருக்கும். நீ எதை உனக்கு பேலன்ஸ் இல்லாத ஒரு தத்துவம் கிடைச்சிருச்சு, தொழிலையும் எனக்கு ஒரு பேலன்ஸ் இல்லையா, கல்யாண வாழ்க்கையிலையும் பேலன்ஸ் இல்லையா அப்படின்னு அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். அதான் உன் கர்மா. அப்ப இதற்கு எவ்வளவு இலகுவான பரிகாரம் பார்த்தீங்களா? இலகுவான பரிகாரம். ஏன்னா இதெல்லாம் அனுபவம். ஏன்னா என்னுடைய நட்சத்திரம் அவிட்டம்.
அப்ப இந்த ஜோதிடம் தெரிந்து இதெல்லாம் நம்ம வந்து பக்குவப்பட்ட மனோநிலை வந்த பிறகு எதெல்லாம் எங்கன வந்து அடிச்சோம்னா அது அப்படியே ஆஃப் ஆகும்னு ஒரு கணக்கு இருக்கு. இல்லைன்னா வந்து என்ன சொல்லலாம்னா எந்த ஒரு மனித வாழ்க்கையிலும் வந்து என்ன சொன்னா பிறப்பு என்பது கர்மாவை அனுபவிப்பதற்குத்தான். அந்த பிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்று கர்மாவை அனுபவிப்பதற்குத்தான் என்று இறைவன் அனுப்பி உங்களை வந்து என்ன சொகுசாக இருப்பதற்கு வைக்கவே இல்லை. அந்த கர்மாவை நீ அனுபவி, அதை அனுபவிச்சு அதற்கு தீர்வு என்று சொல்லக்கூடிய ஒன்றை நான் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே வைத்திருக்கிறேன். நீ வந்து என்ன சொன்னானா அதை கண்டுபிடிச்சு அதுக்குள்ள போய் அந்த வழிபாடு பண்ணி உன்னை வந்து என்ன சொன்னா குற்றால நீர்வீழ்ச்சிக்குள்ள போய் குளிச்சு உன்னுடைய உடம்புல இருக்கிற நோயை சரி பண்ணி கொள் என்பது மாதிரி ஒரு அற்புதமான விஷயம். இது ஒரு அற்புதமான விஷயம். இதே மாதிரி நிறைய ஒவ்வொன்றுக்கும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு பிரபஞ்சம் நமக்கு கொடுத்தது இதுதான். அப்ப செவ்வாயுடைய சாபம் பெற்றவர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் தொழிலும் கல்யாண வாழ்க்கை தான் பிரச்சனைக்குரியது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லவில்லை. இதுல ஜெயிச்சு இதுல வந்து ஜெயிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன இந்த விஷயத்தை தயவு செய்து செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் நிகழும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.